சிம்பு தற்போது கமல்ஹாசனின் நடிப்பில் உருவாகும் தக்லைஃப் என்ற திரைப்படத்தில் நடித்து வருகின்றார். மாநாடு என்ற படத்தின் மூலம் மாஸ் கம்பேக் கொடுத்த சிம்பு அடுத்ததாக வெந்து தணிந்தது காடு, 10 தலை என தொடர் வெற்றிகளை குவித்து வந்தார். இதைத் தொடர்ந்து உலக நாயகன் கமல்ஹாசனின் தயாரிப்பில் தேசிங்க பெரியசாமி இயக்கத்தில் உருவாகும் STR 48 என்ற திரைப்படத்தில் நடிக்க கமிட்டானார் சிம்பு. சிம்புவின் திரை பயணத்திலேயே அதிக பொருட்செலவில் உருவாகும் திரைப்படமாக STR 48 இருக்கும் என சொல்லப்படுகிறது. மேலும் சிம்பு இப்படத்தில் ஹீரோ மற்றும் வில்லன் என இரு ரோல்களில் நடிப்பதாகவும் பேசப்படுகின்றது. இந்நிலையில் STR 48 திரைப்படத்தின் படப்பிடிப்பு எப்போது துவங்கும் என்று தெரியாமல் இருக்கும் நிலையில் சிம்பு தக்லைஃப் படத்தில் கமிட்டானார். கமலுக்கு இணையான ரோலில் தக்லைஃப் படத்தில் சிம்பு நடித்து வருகிறாராம். இதையடுத்து சிம்பு தக்லைஃப் திரைப்படத்தில் கமிட் ஆனதால் STR 48 படத்தின் நிலை என்ன என்பது பற்றி தெரியாமல் ரசிகர்கள் குழம்பி வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் STR 48 திரைப்படம் கைவிடப்பட இருப்பதாகவும் வதந்திகள் பரவி வருகின்றன. ஆனால் அதற்கெல்லாம் வாய்ப்பில்லை என்பது போல சிம்பு STR 48 கண்டிப்பாக நடக்கும் என்றார். சமீபத்தில் நடைபெற்ற இந்தியன் 2 இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட சிம்பு STR 48 பற்றி பேசினார். இது சிம்புவின் ரசிகர்களை குஷியில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் தற்போது மேலும் ஒரு தகவல் வெளியாகி சிம்புவின் ரசிகர்களை இரட்டிப்பு மகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. அது என்னவென்றால் சிம்புவின் STR 48 படத்தின் இசையமைப்பாளர் பற்றிய தகவல் தற்போது கிடைத்துள்ளது. அதன்படி STR 48 படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. தமிழ் சினிமாவின் வெற்றி கூட்டங்களில் ஒருவர்களாக இருக்கும் சிம்பு மற்றும் யுவன் சங்கர் ராஜா கூட்டணியில் இதுவரை பல படங்கள் உருவாக்கியுள்ளன. அப்படங்களில் இடம்பெற்ற அனைத்து பாடல்களும் இன்று வரை ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வருகின்றன. வல்லவன், மன்மதன், சிலம்பாட்டம், வானம், மாநாடு என இவர்களின் கூட்டணியில் பல படங்கள் வெளியாகியுள்ளன. இவர்கள் காம்போ இணைந்தாலே பாடல்கள் அனைத்தும் மெகா ஹிட் தான். அந்த வகையில் தற்போது STR 48 படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைக்க இருக்கின்றார் என்ற தகவல் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.